எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை சூப்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சூப்புக்கு கொஞ்சம் ஜீரகம், இதை இடிச்சு ஒரு பத்து போல் பூண்டு, இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதை நீங்கள் நறுக்கியும் சேர்த்துக்கலாம். நான் இடித்து சேர்த்துக்கிறேன். இடித்து சேர்த்தா அதோட வாசனை நல்லாயிருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம இடித்து வச்சுருக்க வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஜீரகம், கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கொதிச்சு வந்துட்டுங்க. இந்த நேரத்தில் நம்ம ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொதிக்க வைக்கலாங்க. எல்லாம் வெந்து சூப்பு நல்லா ரெடி ஆகிட்டுங்க. இந்த நேரத்தில் இது கூட கொஞ்சமாக மிளகு தூள் சேர்த்து இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான சூப்பு ரெடி ஆகிட்டுங்க. இந்த சூப்பை வடிகட்டியும் குடிக்கலாம், வடிகட்டாமல் அப்படியே சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்கு வடிகட்டி கொடுத்தா விரும்பி குடிப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.